ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC விட்டிருக்கிற கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாத்தாள்களை நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு வினாத்தாள் எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் மொத்தமாக 100 கேள்வி இருக்கிறது. இதில் இருக்கிற 50 கேள்வியை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். நீங்கள் இன்னும் பழைய வீடியோக்களை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் நம்ம போட்ட எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு கிடச்சிரும். அதை பார்த்து டெஸ்ட் போட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற 50 கேள்வியை மட்டும்தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக பாருங்கள். கடைசியாக எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்க்குறீங்க, கொத்து கொத்தாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க. ஆனால் வீடியோவுக்கு லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோவுக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்கள். சரி, இன்றைய வினாக்களை பார்க்கலாங்களா? 51வது கேள்வி, சந்திப்பிழை அற்ற வாக்கியத்தை கண்டறிக. சந்திப்பிழைனா என்னங்க? இந்த மாதிரி இப்பு, இத்து, இச்சு இந்த மாதிரி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்தால் அதுதான் சந்திப்பிழை இல்லை, வரலைன்னா சந்திப்பிழைன்னு அர்த்தம். கீழே 4 தொடர் இருக்குது. இதில் ஏதோ 2ல் சந்திப்பிழை இருக்கிறது. சந்திப்பிழை இல்லாத வாக்கியத்தை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை 1, 4 சரி. இதில் சந்திப்பிழை இல்லை. சரி, ஏன் இல்லை? இங்கே பாருங்கள், மாட்டை இத்து, மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த இப்பு, பணமுடிப்பு இச்சு, பணமுடிப்பு சொந்தமாகும். இது வந்து கரெக்டுங்க. அடுத்து ரெண்டாவது கூற்றுல பாருங்கள். இங்கே பாருங்கள், மாட்டை இத்து வரலை. அதே மாதிரி என்ன வந்திருக்கு? இங்கே பாருங்கள், இப்பு வரலை. இங்கே பாருங்கள், இச்சு வரலை. அதனால் இரண்டை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம். ஓகே, அடுத்தது மூன்றாவது பாருங்கள், தமிழ் மக்களின் வீரத்தை, இங்கே வந்து இச்சு வந்திருக்கணும், வரலை. சொல்லும் கலையாக திகழ்வது புலி ஆட்டமாகும், கரெக்டு. பட் இங்கே வந்து இத்து வரலை, பட் இங்கே இத்து வந்திருக்கு. அப்போ 1, 4 சரி, 1, 3 தவறு. சரிங்களா? இங்கே கேட்டது சரி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1, 4 தான் சரி. 52வது கேள்வி, வினை முற்றை வினையானையும் பெயராக மாற்றுக. அதாவது கீழே வந்து 2 தொடர் கொடுத்துருக்காங்க. ஊட்டமிகு உணவு உண்டார், அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். இந்த உண்டார் பெற்றார் எல்லாம் பார்த்தீங்கன்னா வினை முற்று, வினை முடிஞ்சிருச்சு. ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா இதை வந்து வினையாளையும் பேராக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே இருக்கிற 4 தொடரில் ஏதோ ஒன்றில் வினையாளையும் பேர் வரும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். சரி பாருங்கள், அதாவது முதல் தொடரில் என்ன கொடுத்துருக்காங்க? ஊட்டமிகு உணவு உண்டவர், உண்டவர் என்பது வினையாளையும் பெயர். பட் இதை வந்து ஆப்ஷனில் வைங்க. சரிங்களா? அடுத்து இரண்டாவது தொடர் பாருங்கள், ஊட்டமிகு உணவு உண்டதால், உண்டதால் அப்படிங்கிறது வினையாளையும் பேர் கிடையாது. மூன்றாவது ஆப்ஷனில் வந்து ஊட்டமிகு உணவு உண்டு அவர், அவர் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பெயர் சொல், இது தப்பு.
நான்காவது ஆப்ஷன் பாருங்கள், ஊட்டமிகு உணவால் அவர், அவர் வந்திருக்கு சுவரில். இங்கே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உண்டவர் என்பதுதான் வினையாளனின் பெயர். ஸோ அதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ விடை ஏ தான் சரி. புரியுதுங்களா? இப்படிலாம் குழப்பி கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்தது 53வது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. இந்த கேள்வியை நம்ம மூன்றாவது முறை பார்க்குறேங்க. விடை இலங்கை தான் பொருந்தாதது. ஏன்னா மற்ற எல்லாமே மாநிலங்கள், இலங்கை என்பது வேற நாடு. 54வது கேள்வி, எதிர்ச்சொற்களை பொருத்துக. சொற்களை வந்து எதிர்ச்சொல்லாக கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பாருங்கள், எளிது, ஈதல், அந்நியர், இரவலர். கண்டுபிடிச்சிருப்பீங்க, ரொம்ப சிம்பிள் தான். எளிதுக்கு எதிர்ச்சொல் அரிது, ஈதலுக்கு எதிர்ச்சொல் ஏற்றல், அந்நியருக்கு எதிர்ச்சொல் உறவினர், இரவலருக்கு எதிர்ச்சொல் புரவலர். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விடை வந்து சி தான் ஆன்சர். 55வது கேள்வி, புது மணல் என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. புது மணல் இதற்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. பார்த்தாவே தெரிகிறது, விடை பல மணல். 56வது கேள்வி, எதிர்ச்சொல்லை எழுத்தெழுதுதல். இயற்கை இதற்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இயற்கை இதுக்கான எதிர்ச்சொல் செயற்கை. 57வது கேள்வி, பிரித்து எழுதுக. துயின்றிருந்தார், துயின்றிருந்தார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதை ஈஸியாக பிரிக்கலாம். விடை துயின்று கூட்டல் இருந்தார், இதுதான் ஆன்சர், ஏ தான் ஆன்சர். 58வது கேள்வி, விடை வகைகள். நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு சாப்பிட்டால் தூக்கம் வரும் என்பது உருவது கூறல் விடை. இனிமே நடக்க போகிறத பற்றி சொல்கிறாங்க. ஸோ உருவது கூறல் விடை. 59வது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஃபோல்டர், ஃபோல்டர்னா என்னங்க? ஃபோல்டர் இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோல்டர்னா கோப்பு, கோப்பு தான் வரும். ஆனால் TNPSC answer கீழே வந்து மடிப்புத்தாளும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து முரண்பாடு இருக்கிறது. இதற்கு சரியான விடை தெரிந்தவர்கள் கமெண்டில் போட்டு விடுங்கள். கமெண்ட்டை எல்லாரும் செக் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்து 60வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். தோசை வைக்கப்பட்டது, இது எந்த டைப்பான வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. தோசை வைக்கப்பட்டது பார்த்தாவே தெரிகிறது, செய்யப்பாட்டு வினை. 61வது கேள்வியிலிருந்து 65வது கேள்வி வரைக்கும் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு பத்தியை கொடுத்துட்டு இந்த பத்தியிலேருந்து அவங்க கேள்வியை கேட்க போகிறாங்க, அதுக்கான பதிலை நம்ம கொடுக்கணும். சரிங்களா? இதை வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த வினாத்தாளை பொறுத்த வரைக்கும் திரும்ப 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 ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா? சரி, நம்ம விடையை மட்டும் பார்ப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். காமராசரின் வீட்டுக்குள் நுழைய முயன்றவர்கள் யார் அப்படின்னா, ஒரு சிறுவனும் சிறுமியும் வீட்டுக்குள்ளே நுழைய முயன்றிருப்பாங்க. என்ன காரணம்னா, அவங்க அண்ணனுக்கு படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக அந்த காசை வாங்க வந்திருப்பாங்க. இரண்டாவது கேள்வியை பாருங்கள். இந்த நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எப்பண்பை விளக்குகிறதுனா, அவங்களுடைய நேர்மை பண்பை விளக்குகிறது. அதாவது அவங்க வறுமையிலையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, காமராசர்கிட்ட காசு வாங்கிட்டு போயிட்டு கட்டிக்கிட்டு திரும்பி கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களுடைய நேர்மை பண்பு நமக்கு விளங்குகிறது. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டாங்க. நெகிழ்ந்தார், இதுதான் ஆன்சர். 64வது கேள்வி, சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டுக்கு வந்தனர் அப்படின்னா தேர்வுக்கு பணம் கட்டுவதற்காக பணம் வாங்க வந்திருப்பாங்க. 65வது கேள்வி, மறுநாள் குழந்தைகள் எதை கொண்டு வந்தனர் அப்படின்னா பணம் கட்டியதற்கான ரசீது, அதாவது பற்றுச்சீட்டை கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது பாருங்கள், 66வது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்றதை கண்டறிக. ஒருமை பன்மை பிழை இல்லாததை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. 4 கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஒருமை பன்மை பிழை இல்லை. விடையை பார்க்கலாங்களா? விடை சீதா ஆன்சர். மேகம் சூழ்ந்து கொண்டது, இப்படி தான் வரணும். மேகம் என்பது ஒரு சிங்கிள், முடிவும் சிங்கிள் தான். சரி, மற்றதில் என்ன தவறு பாருங்கள். மேகங்கள் பன்மையில் வந்திருக்கு, பட் முடிவு ஒருமையில் வந்திருக்கு, ஸோ தப்பு. அதே மாதிரி பாருங்கள், மேகம் ஒருமையில் ஆரம்பிச்சிருக்கு, சூழ்ந்து கொண்டனன் பன்மையில் முடிஞ்சிருக்கு, ஸோ தப்பு. நான்காவது கூற்று பாருங்கள், மேகம் சூழ்ந்து கொள்கின்றன, இதுவும் தப்பு. சரிங்களா? அப்போ சி தான் ஆன்சர். 67வது கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் தன்மை ஒருமை தொடரை தேர்க. தன்மை ஒருமை தொடர் எதுவோ அதை கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? தன்மையில் வரணும், ஒருமையில் வரணும். விடை நான் அல்லேன் என்பது சரி. 68வது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. எந்த வாக்கியத்தில் பிழை இல்லையோ அதை கண்டுபிடிக்கணும். பாருங்க, இதையும் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாம் ரிப்பீட் கொஷினுங்க, திரும்ப திரும்ப வருது. விடை பி தான் ஆன்சர். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, இப்படி தான் வரணும். 69வது கேள்வி, தவறான பொருத்தம் எது? கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது தவறான பொருத்தம்னு கேட்டிருக்காங்க. திங்கள்னா மாதம் கரெக்டு, ஓடுனா மேற்கூரை கரெக்டு, அறம்னா ஆயுதம் கரெக்டு, நகைனா மெய்ப்பாடு கிடையாது, இது தவறு. 70வது கேள்வி, சரியான பொருத்தம். சொல்லையும் பொருளையும் கொடுத்துருக்காங்க, அதில் எதில் சரியான பொருத்தம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சேக்கைனா படுக்கை, இதுதான் கரெக்டு. அப்போ விடை பி தான் ஆன்சர். 71வது கேள்வி, சொல்லை ஏற்புடைய பொருளுடன் பொருத்துக. கீழே பார்த்தீங்கன்னா 4 சொல் கொடுத்துருக்காங்க, அதில் சரியான பொருள் எதுவோ அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அருகுற அப்படின்னா அருகில்னு அர்த்தம், இதுதான் சரியான பொருள். 72வது கேள்வி, பிழையற்ற தொடரை அறிக. கீழே 4 தொடர் கொடுத்துருக்காங்க, அதில் பிழை இல்லாத தொடர் எதுவோ அதை கேட்டிருக்காங்க. செழியன் விளையாட வந்தது, இது வந்து திணை வலு இருக்குது. கண்ணகி மதுரையை எரித்தான், இது வந்து பால் வலு. மாடலன் நேற்று வந்தான், இது கரெக்டாக இருக்குதுங்க. செல்வன் பாடங்களை படித்து வந்தாள், இது வந்து பால் வலு. அப்போ ஆன்சர் சி தான் ஆன்சர்.
73வது கேள்வி, மரபு சொற்களை பொறுத்துக. கிளி, மயில், ஆந்தை, சேவல்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். கிளி பேசும், மயில் அகவும், ஆந்தை அலறும், சேவல் கூவும். இதான் ஆன்சர். 74வது கேள்வி, பண்டை தமிழர்களின் அரிய வரலாற்றுச் செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது? இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. விடை புறநானூறு. 75வது கேள்வி, தூது இலக்கியம் வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறது? தூது இலக்கியம் என்பது வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. விடை சந்து இலக்கியம் என்று அழைக்கப்படும். 76வது கேள்வி, மக்கள் கூட்டுப்பெயர், அதாவது சரியான எண்ணடைய கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மக்கள் சிங்கிளாக இருந்தால் மக்கள் சொல்லுவோம், கூட்டமாக இருந்தால் மக்கள் கூட்டம்னு தான் சொல்லுவோம். இதுதான் ஆன்சர். அடுத்து 77வது கேள்வி, பொருத்தமற்ற தொடரை அறிக. கீழே 4 தொடர் கொடுத்துருக்காங்க. அதில் எதில் பொருத்தம் இல்லையோ அதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அவரை கொத்து கொத்தாய் காய்க்கும், இது கரெக்டு தான். முந்திரி குலை குலையாய் காய்க்கும், கரெக்டு. வைக்கோல் கற்றை கற்றையாய் கட்டி வைத்தனர், கரெக்டு. மக்கள் குவியல் குவியலாய் திரண்டனர், தவறு. மக்கள் குவியல்னு சொல்லக்கூடாது, மக்கள் கூட்டம் சொல்லணும். ஸோ இதுதான் தவறு. 78வது கேள்வி, தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது தான் பொறைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். 79வது கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். விலங்கிடம் பழகாதே. எந்த விலங்கிடம் பழகாதே? கொடிய விலங்கிடம் பழகாதே. 80வது கேள்வி, சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு, PNRன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பயணியர் பெயர் பதிவு, இதான் சரி. 81வது கேள்வி, இரிகேஷன் ஏற்ற தமிழ் சொல் கண்டறிக. இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை பாசனம் என்பது சரி. 82வது கேள்வி, பப்பட்ரி என்ற ஆங்கில சொல்லுக்கு கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? கலைச்சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான விடை பொம்மலாட்டம். இது 7ஆம் வகுப்பில் இருக்குங்க. 83வது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு 2004. இது கரெக்டு தான். காரணம் உலக மொழிகளில் மூத்த மொழி தமிழ், இதுவும் சரிதான். அப்போ விடை கூற்றும் சரி காரணமும் சரி.
84வது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. கூற்று, நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். காரணம், நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. இதுக்கான விடை என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? கூற்று சரி, காரணம் சரி. 85வது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. வனம்னா என்ன, வானம்னா என்ன, இதுதான் கேட்டிருக்காங்க. இது எளிமைதான். விடையை பார்க்கலாங்களா? வனம் அப்படின்னா கான், கான்னா காடுங்க, காட்டை குறிக்கும். வானம், வானம் என்பது விசும்பு, விசும்புன்னா என்னதுங்க? வானம், அதை குறிக்கும். அடுத்து 86வது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. மலைனா என்ன, மாலைனா என்ன, இதுக்கான வித்தியாசத்தை கேட்டிருக்காங்க. ஈஸி தான். மலைனா சிகரம், மாலைனா சிறு பொழுது. 87வது கேள்வி, கீழ்கண்ட சொற்களில் வேகமாக நடத்தல், கூரையாக பயன்படுத்தும் பொருள் என்பதை குறிக்கும் சொல்லை கண்டறிக. அதாவது கீழே வந்து 4 சொல் கொடுத்துருக்காங்க. அதில் வேகமாக நடக்க எதை பயன்படுத்துவோம், கூரையாக பயன்படுத்தும் ஒரு பொருள் இருக்குது, அது என்னங்கிறத கேட்டிருக்காங்க. பழமொழி மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்கள், அதாவது விடுகதை மாதிரி கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஓடு என்பது சரி. 88வது கேள்வி, இரு பொருள் தருக, ஒரு சொல்லால் நிரப்புக. ஒரே சொல்லு தான் எடுத்து நிரப்பணும். மழலை பேசும் டேஸ் அழகு, இனிமை தமிழ் டேஸ் எமது. இதுக்கான விடை என்ன அப்படின்னா மொழி என்பது சரி. மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது, இதான் ஆன்சர். 89வது கேள்வி, இரு பொருள் கொண்ட ஒரு சொல். இங்கேயும் அதே மாதிரி தான் ஒரே சொல்லை வச்சு கண்டுபிடிக்கணும். நீ அறிந்ததை பிறருக்கு டேஸ், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஸ். இதுக்கான விடை என்ன அப்படின்னா சொல் என்பது சரி. நீ அறிந்ததை பிறருக்கு சொல், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது அதுவும் சொல். 90வது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. என்ன கொடுத்துருக்காங்க? அழகாகங்கிற வார்த்தையை கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து கரெக்டாக பொருத்த வேண்டும். பொருத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது, இதான் சரி. 91வது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பெண்ணும் இந்த வார்த்தையை கரெக்டாக எடுத்து பொருத்தணும். ரொம்ப சிம்பிள் தான். ஆணும் பெண்ணும் சமம், இதான் பதில். அடுத்து 92வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் எது? காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பியவர். இங்கே வந்து இணைப்புச் சொல் வரணும். இதை நம்ம 4வது முறை பார்க்குறோம்னு நினைக்கிறேன். விடை ஏனெனில் என்பது சரி.
93வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. இந்த கேள்வியும் ரிப்பீட் கொஷின் தான், நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். விடை ஏனெனில் என்பது சரி. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்பொழுது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. 94வது கேள்வி, உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. மலைமுகம் காணா பயிர் போல. இதுக்கான பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஏக்கம். 95வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டுபிடிக்கணும். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. கீழே இருக்கிற 4 தொடரில் எது தன்வினை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? கயல்விழி காலையில் படித்தாள் என்பது தன்வினை வாக்கியம். 96வது கேள்வி, கவிதா பாடம் படித்தாள். இந்த தொடரை பிறவினையாக்குக. இதை பிறவினையாக மாற்றணும். மாற்றுங்க பார்க்கலாம். கவிதா பாடம் படித்தாள். விடையை பார்க்கலாங்களா? கவிதா பாடம் படிப்பித்தாள். இதுதான் பிறவினை வாக்கியம். 97வது கேள்வி, வாக்கிய அமைப்பை கண்டறிக. பந்து உருண்டது. இதுவும் ரிப்பீட் கொஷினுங்க. பந்து உருண்டது என்பது தன்வினை தொடர். 98வது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம் ஆகும். இது விடைங்க. இந்த விடைக்கேற்ற வினாவை கேட்குறாங்க. என்ன வினா வரும்? விடையை பார்க்கலாங்களா? தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? இப்படி தான் கேள்வி வரும். 99வது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைத்தல். எனக்கு கதை எழுத தெரியும். இது விடைங்க. இதுக்கேற்ற வினாவை கேட்குறாங்க. எது வினாவாக வரும்? விடையை பார்க்கலாங்களா? உனக்கு கதை எழுத தெரியுமா? இதுதான் வினாவாக வரும். 100வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் போடாத மறந்த நண்பர்கள் மறக்காமல் லைக் போட்டு விடவும். சரி, கேள்வியை பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. Satellite, intelligence, super computer, artificial intelligence. இதை கரெக்டாக பொருத்தணும். பொருத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏதான் ஆன்சர். சேட்டலைட்னா செயற்கைக்கோள், இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணனி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா செயற்கை நுண்ணறிவு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் டெஸ்ட் போட்டு பாருங்கள். நிறைய டெஸ்ட்டு போட போட உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதியாகிட்டே வரும். உங்களுக்குள்ளேயே தன்னம்பிக்கை அதிகமாகிட்டே வரும். சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.